கிருஷ்ணா, கர்மா என்றால் என்ன? செயல் என்பது கர்மம். ஒவ்வொரு மனிதனும் கர்மப்படி பிறந்து கர்மப்படி இறக்கிறான். நன்மை, தீமை, புண்ணியம், பாவம், இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் அனைத்துக்கும் கர்மாவே காரணமாகிறது. நீங்கள் பிறப்பதே கர்மாவால்தான். மனிதனை உண்மையில் படைப்பது கர்மாதான். எனவே பொறுப்பில்லாமல் நீங்கள் கர்மத்தைச் செய்யக்கூடாது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. உங்கள் வாழ்க்கை முழுவதும் கர்மாவுடன் தொடர்புடையதுதான். எனவே கர்மத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை முறைப்படி செய்யுங்கள். கர்மாவை ஏதோ ஒரு அற்ப விஷயமாகக் கருதாதீர்கள். அது ஆரம்பத்தில் முளையாக இருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அது மிகப்பெரிய மரமாக வளர்ந்துவிடும். கிருஷ்ணா, கர்மாவின் முக்கியத்துவம் என்ன? ஒரு செயலில் உள்ள நல்வினை மற்றும் தீவினை என்ற இரண்டும் கர்மா என கூறப்படும். ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. ஓர் ஆன்மாவின் கர்மாவே அதை மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்தில் பிறவி எடுக்க வழி செய்கின்றது. பிறவிச் சுழலில் இருந்து விடுபடுதல் வேண்டும் என்பது வேதங்களின் சாரம் ஆகும். இதனால் பிறவிச் சுழல் பற்றிய புரிதல் அவசியமாகிறது. கர்மாவின் வகைகளைப் பற்றி அறிவோம். கர்மா நான்கு வகைப்படும். அவை சஞ்சித கர்மா, ஆகமி கர்மா, பிராரப் கர்மா, கிரியாமான் கர்மா. சஞ்சித கர்மா பல கோடி பிறவிகளில் ஒரு ஆன்மா சேர்த்து வந்துள்ள நல்வினை, தீவினை ஆகிய கர்மங்கள். சுருங்க கூறினால் ஓர் ஆன்மா பல பிறவிகளில் சேர்த்து வைத்துள்ள மொத்த வினைகள். பிராரப் கர்மா இது சஞ்சித கர்மாவின் ஒரு சிறு பகுதியாகும். பிறப்பெடுக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் தற்போதைய பிறவியில் அனுபவித்து தீர்க்க வேண்டிய கர்மாவே பிராரப் கர்மாவாகும். ஆகாமிய கர்மா ஓர் ஆன்மா தற்போதைய பிறவியில் புதியதாக சேர்க்கும் நல்வினை தீவினை தொகுப்புகள். ஒவ்வொரு பிறவியின் முடிவிலும் ஆகாமிய கர்மங்கள் ஆன்மாவின் சஞ்சித வினை குவியலுடன் இணையும். கிரியாமான் கர்மா நிகழ்காலத்தில் நாம் செய்யும் கர்மாக்கள் இவை. இவற்றில் இரண்டு வகை உள்ளன. ஒன்று சூழ்நிலைகளின் வடிவத்தில் சாதகமான மற்றும் பாதகமான, மற்றும் இரண்டாவது வகை நம் உள்ளத்தில் உள்ள பதிவுகள். குறிப்பிடப்பட்டுள்ள நான்கு வகையான கர்மாக்கள் இவை.